ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் அகரமுதலி 1100 பக்க அகராதியை வந்து படிக்கிறது வந்து கஷ்டமாகவும் இருக்குது, அதே சமயம் வந்து மெமரியிலேயே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதற்கு நீங்கள் 1100 பக்கத்தை படிக்க முடியலைன்னா கூட ஒரு குறைந்தபட்சம் 200 பக்கங்களையாவது படிச்சுட்டு போங்க அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்ன 200 பக்கம், அது எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான விளக்கத்தை தான் வந்து இதில் சொல்ல போகிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிலபஸை வந்து புரிஞ்சுக்கணும். நான் வந்து டோட்டலாக 18 கேள்விகள் வந்து நம்ம தமிழ் அகரமுதலிலேருந்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது எந்தெந்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறில் நெடில் வேறுபாடு, மயங்கொலி சொற்கள், அடுத்தது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அடுத்தது வந்து ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக 18 கேள்விகள் வந்து இடம்பெற்றிருந்தது. இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிலபஸில் வெயிட்டேஜை வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ முதல் யூனிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 25 கேள்விகள் இருக்குது அப்படிங்கும்போது அப்போ இதில் உள்ள வெயிட்டேஜ் எல்லாம் அதிகமாக தான் இருக்கும். இப்போ இந்த தடவை வந்து மயங்கொலி சொற்கள் வந்து 10 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அடுத்த டைம் வந்து பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் அதிகமாக கேட்கலாம், இல்லைன்னா சந்திப்பிழை இதில் வந்து அதிகமாக கேட்கலாம். இருந்தாலும் சொல்கிறேன், எதுலையா இருந்தாலும் இதில் மொத்த வெயிட்டேஜ் வந்து 25 கேள்விகள். அப்போ இதில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்குமே அதிகப்படியான கேள்விகள் இடம்பெறும். ஓகேவா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வெயிட்டேஜ் வந்து 15 கேள்விகள். இதில் ஒவ்வொரு டாப்பிக்லேயுமே ஒவ்வொரு கேள்விகள் தான் இடம்பெற வாய்ப்புகள் உண்டு. இதில் வந்து இணைப்பு சொற்கள்லாம் வந்து குரூப் 4ல் கேட்கவே இல்லை. அதே மாதிரி இந்த கோடிட்ட இடமெல்லாம் கேட்கவே இல்லை. அப்போது ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு கேள்வி கேட்குற மாதிரி தான் இருக்கும் இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து சொல்லும் பொருளும் அறிதல்னு இதுக்காக நம்ம வந்து அந்த தமிழ் அகரமுதலி 1100 பக்கங்களை படிக்கணுமா அப்படின்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து ஒரு மொழின்னா அதில் ஒரு கொஸ்டின் இடம்பெறும், பொருந்தா சொல்லை கண்டறிதல்னா அதில் ஒரு கொஸ்டின் இடம்பெறும், இப்போ ஒரு பொருள் பன்மொழினா அதில் ஒரு கொஸ்டின் இடம்பெறும், இரு பொருள் குறிக்கும் சொற்கள்னா அதில் ஒரு கொஸ்டின், சொல்லும் பொருளும் அறிதலில் ஒரு கொஸ்டின், ஒரு சொல்லியிருக்கேனே. அப்போ ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு கொஸ்டின் தான் இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெயிட்டேஜே 15 கேள்வி தான். ஓகேவா? இதுக்காக 1100 பக்கங்களை படிக்கணுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அடுத்தது இதில் வந்து வெயிட்டேஜ் அதிகங்கிறதுனால ஒவ்வொரு டாப்பிக்லேயும் வந்து அதிகப்படியான கேள்விகள் இடம்பெறும். ஓகேவா? இதை வந்து ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து நான் கொஸ்டின்ஸ் வந்து எல்லாத்தையும் காட்டுறேன், அதுக்கு முறை உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட்டு வந்து ஓரெழுத்து ஒரு மொழி, அதுலேருந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் இடம்பெற்றிருந்தது. இது எங்கே இருந்தது அப்படின்னா நம்ம வந்து தமிழ் அகரமுதலியில் தான் வந்து இது வந்து இந்த கேள்வி வந்து இடம்பெற்றிருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது ஓரெழுத்து ஒரு மொழி வந்து எங்கேருந்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன், தமிழ் அகரமுதலிலேருந்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்கூல் புக்கில் டோட்டலாக 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு இல்லையா, அந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தமிழ் அகரமுதலில் என்ன மீனிங்கோ அந்த மீனிங்கெல்லாம் எடுத்து தனியாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு படிக்கலாம். ஓகேவா? அடுத்தது குறில் நெடில் வேறுபாடு. இதில் வந்து ஒரு கேள்வி. மயங்கொலி சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து 9 கேள்வி. டோட்டலாக மொத்தம் வந்து இந்த டாபிக் ரிலேட்டடாக வந்து 10 கேள்வி. அதாவது முதல் யூனிட்டில் குறில் நெடில் வேறுபாடு மயங்கொலி சொற்கள் ரிலேட்டடாக 10 கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. இது வந்து எங்கேருந்து படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 கேள்விகளுக்கும் மயங்கொலி சொல்லகராதி அதில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் எல்லாமே வந்து கவர் ஆகுது. அணங்கு, அணிகம், அணிகம் எல்லாமே அந்த ஹைலைட் பண்ணியிருப்பேன் பாருங்கள், எல்லாமே வந்து அதில் கவர் ஆகுது. ஓகேவா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 பேஜஸ் மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து நீங்கள் தமிழ் அகரமுதலில் 1100 பக்கங்களை படிக்கிறதுக்கு இந்த வெறும் 200 பேஜஸ் மட்டுமாவது ரீட் பண்ணிட்டு போனால் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் கவர் பண்ண முடியும். அதுக்கு தான் நான் வந்து வெயிட்டேஜ் பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். மயங்கொலி சொற்கள் வந்து அந்த யூனிட் 1 வெயிட்டேஜ் வந்து 25 கேள்விகள் கையில் இதில் வந்து அதிகப்படியான கேள்விகள் இடம்பெறுது. அதனால் நீங்கள் இந்த அகராதியை வந்து நல்லா படிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ 11 கேள்விகளுக்கு பார்த்துட்டோம், மீதி 7 கேள்விகள் தான். இப்போ இருபொருள் தருக தாரணி, அதாவது நம்ம ஸ்கூல் புக்கில் தரணின்னு இருக்கும், தரணி தாரணி எல்லாம் ஒரே மீனிங்கில் தான் வருது. அடுத்தது ஒரு பொருட்பன்மொழி மீமிசை ஞாயிறு, இதுவும் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. அடுத்து பூட்கை 10th வந்து அகராதி காண்கன் புக் பேக்கில் இருக்கும் இல்லையா, அதில் வந்து 10th standard new புக்கில் இருக்குது இது. அடுத்தது தகுதியான, இது வந்து திருக்குறளினுடைய பொருள், இதுவும் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. கோரல் கொள்ளுதல், இது வந்து இரண்டு பொருள் தரக்கூடிய ஒரு சொல் கண்டறிதல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குதிர்தல், இதற்கு இணையான வேறு சொல்லறிக. இதில் ஒரு கொஸ்டின்ஸ் மட்டும்தான் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்காது. செற்றம் பகை, இது வந்து கேண்மைனா நட்பு, இது ரெண்டுமே வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கும். ஆக இதில் வந்து ஒரு கொஸ்டினுக்காக நம்ம வந்து அந்த சொல்லும் பொருளும் அறிதல் இரண்டாவது யூனிட்டு, இது வந்து இரண்டாவது யூனிட்டு. நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி தெளிவாக அந்த 42 வந்து தமிழ் அகரமுதலிலேருந்து படிக்கிறோம், அது தெளிவாயிடுச்சு. மயங்கொலி சொற்களுக்கு மயங்கொலி சொல்லகராதி அப்படிங்கிறது அகராதி படிக்கிறோம். அடுத்தது இது இந்த 7 கொஸ்டின்ஸு மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கில் உள்ளது இருக்குது. இதுக்காக நம்ம வந்து தமிழ் அகரமுதலி படிக்க வேண்டியதில்லை, ஸ்கூல் புக்கில் உள்ளதை வந்து படித்தா போதுமானது. டைம் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து அந்த அகராதி படிக்கலாம். டைம் இல்லைங்கிறவங்க ஓரெழுத்து ஒரு மொழி நான் சொல்கிற மாதிரி தமிழ் அகரமுதலிலேருந்து எடுத்து நோட் பண்ணி வச்சு படிச்சுக்குங்க. அதே மாதிரி மயங்கொலி சொல்லகராதி படிச்சுக்குங்க. இது வந்து சொல்லும் பொருளும் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் ஸ்கூல் புக்லேயே வந்து கவர் ஆயிரும். அதனால் தமிழ் அகரமுதலி தேவையில்லை அப்படிங்கிறது தேவையில்லைன்னு இல்லை, இந்த 40 நாட்களுக்குள்ளே அது படிக்க முடியாது. அதனால் மயங்கொலி சொல்லகராதி வந்து வெயிட்டேஜ் அதிகங்கிறதுனால அந்த அகராதி 200 பேஜஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் அதை மட்டும் படிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு ட்ரிக்ஸோடு வரேன். நன்றி.